வணக்கம். தமிழ் இன்பம்ங்கிற பகுதியில் பல அரிய செய்திகளை நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறோம். இப்போ சமீபத்தில் கூட நான் பார்த்து ரொம்ப வியந்து மகிழ்ந்த புத்தகம் ஒன்று இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுடைய அஞ்சிறை தும்பி என்கின்ற ஒரு பழைய புத்தகம். அது 1960 அவர் பதிப்பிச்சிருக்கிறாரு. இன்றைக்கி ஒரு 60 ஆண்டு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பதிப்பிக்கிறதுக்கு முதல்ல தனக்கு இருந்த அனுபவங்களை எல்லாம் அதில் பதிவு செய்கிறார். தும்பி என்றால் உயர்ந்த சாதி வண்டு, தேனை மட்டும் அருந்தக்கூடியது. திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய அந்த பாடல், அதாவது கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ அப்படின்னு அந்த பாடலில் அஞ்சிறை தும்பி, மலர்கள் தோறும் சென்று தேனை எடுத்து வருகின்ற தும்பி. அதுபோல தமிழ் இலக்கியங்கள் முழுவதும் தேடி தேன் துளிகளை ஒன்றாக்கி அதை ஒரு நூலாக்கி இருக்கிறார் நம்முடைய மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். அதில் அவர் ஆள் அப்படின்னு ஒரு சொல் எடுக்கிறார். ஆவன்னா குண்டுலகரம் ஆள் என்று எடுக்கிறார். அப்படி எடுக்கிற போதே இதற்கு முதல் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. இது பல பொருளுடைய ஒரு சொல் அப்படிங்கிறார். இது சொல் ஒன்று தான், பொருள் பல அப்படிங்கிறார். அப்படி என்னென்ன பொருள் இருக்குது? ஆள் ஆலமரம், ஆள் தண்ணீர், ஆள் பூ, ஆழம் விஷம். அப்போ தண்ணீர், பூ, விஷம் என்று பல்வேறு பெயர்கள் இதற்கு உண்டுங்கிறார். சொல்லிட்டு அதுக்கு ஆதாரம் காட்டுறார். முக்கியம். இப்போ ஆள் எப்படி, இன்னொன்று அசைச்சொல் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதனால், இதனால் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அசைச்சொல் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். இவ்வளவும் சொல்லிட்டு இதுக்கான செய்திகளை நிகண்டிலிருந்து எடுத்துடுறார். பிங்கள nigandu, சூடாமணி nigandu, பொதிகை nigandu, இந்த நிகண்டிலிருந்து ஆள் என்பதற்கான பெயர்களை எடுத்து வரிசைப்படுத்தி தர்றார். ரொம்ப எளிமையாக சொல்கிறார். ஆலங்கட்டி மழை பெய்யுது அப்படின்னு சொன்னால் தண்ணீர் உறைஞ்சி கீழே விழுகிறது. பனிக்கட்டி மழைன்னு சொல்கிறோம்ல, அது ஆலங்கட்டி மழைன்னு இருக்கும். தெனாலி படத்தில் கூட ஆலங்கட்டி மழை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இப்போ வரும். இந்த ஆலங்கட்டிங்கிற ஆள் என்பதில் தண்ணீருங்கிற பேரோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர்களை முதல்ல எடுக்கிறார். எடுத்துக்காட்டாக ஆலந்துறை அப்படிங்கிறார். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஆலந்துறைனா ஆலமரம் இருக்கும் போல் இருக்கு அப்படிங்கிறோம். அதுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு தர்றார். திருவாலங்காடு இருக்கே, அது ஆலமரத்தில் தான் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஆலந்துறை, அதே மாதிரி ஆலம்பட்டி, இதெல்லாம் நீர்த்துறைகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஊர்கள் அப்படிங்கிறார். சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறார். அதாவது இந்த நூலை எழுதுகின்ற காலத்தில், இந்த கட்டுரை எழுதுகின்ற காலத்தில் 1950களில் 60களில் எழுதுகின்ற காலத்தில் வன்னிய தேனாம்பேட்டைக்கும் மயிலாப்பூருக்கும் இடையில் ஒரு ஏரி இருந்ததுங்கிறாரு இந்த நூலாசிரியர் மயிலை சீனி வெங்கடசாமி. ஏரி இருந்ததா? என்ன சொல்கிறார் இவர்? அங்கே ஏது ஏரி அப்படின்னு நம்ம கேட்குறோம். இது சொல்கிறாரு, நானே அந்த ஏரியில் ஏரிக்கரையில் நடந்து போயிருக்கேன், அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய டி நகர் என்று அழைக்கப்படுகின்ற தியாகராய நகர் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போ அங்கே ஒரு ஏரி இருந்ததாம். அதுக்கு என்ன ஆதாரம்? ஏரி இருந்ததுக்கு ஆதாரம் கிடையாது, நம்ம தேட முடியாது. ஏன்னா ஒரு படத்தில் வடிவேலு கிணத்தை தேடின மாதிரி ஆயிரும். ஆலமந்தால் அப்படின்னு ஒரு கோயில் இருக்காங்க. ஆள் அமர்ந்தால் அப்படி வச்சுக்கோங்க, ஆள் அமர்ந்தால் கோயில் இருக்கான். இப்போ நம்ம போய் தேடி பார்க்கணும் அந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இதை இவர் ரொம்ப நாளாக இவர் என்ன நினச்சிருந்துருக்காரு, ஆலமரத்தடியில் இருப்பதனால இவர் ஆள் அமர்ந்தால் அப்படின்னு இந்த சாமிக்கு பேர் போல் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தாராம். அப்புறம் தான் இவருக்கு தெரிஞ்சதான், நீர்நிலைகளை அதிகமாக உடைய பகுதி இந்த பகுதி. ஒரு பக்கம் மயிலாப்பூர் தெப்பக்குளம் இருக்குது, ஒரு பக்கம் மயிலாப்பூர் ஏரி இருக்குது. இந்த ஏரிக்கும் தெப்பக்குளத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய கரையில் இந்த அம்பிகை வீற்றிருப்பதால் இவளுக்கு ஆளவந்தால்னு பேர் வந்திருக்கணும். ஆழம் என்பதற்கு தண்ணீர் ஒரு பேர் உண்டு, எனவே இந்த பேர் இருந்திருக்கணும். நாளடைவில் ஏரியும் காணா போச்சு, மயிலாப்பூர் குளத்துலையும் தண்ணிலாம் போச்சு. அதனால் இது வந்து இந்த பேர் கூட மறைஞ்சிருக்கலாம். ஆனால் ஆள் என்பதை தண்ணீர் என்று பொருள் கொண்டு நீங்கள் பார்ப்பீர்களானால் ஆளவந்தால் நீர் துறை தலைவி, நீர்த்துறைவிலே அமர்ந்திருக்கின்ற கடவுள் என்கின்ற பெயர் தான் நமக்கு நினைவுக்கு வரும் என்று அவர் சொல்லுகிற போது நமக்கு வியப்பு ஏற்படுகின்றது. பழைய சொற்கள் எத்தனை அருமையுடையன, எத்தனை பொருளை உடையன, அந்த பொருளுக்கேற்ற காரணம் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் இன்னும் அற்புதங்கள் எல்லாம் கிடைக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்பது போல தோண்ட தோண்ட நல்ல நீர் சுரக்கின்ற கிணறு போல தமிழ் இலக்கியத்தில் அரிய செய்திகள் இருக்கின்றன. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.